உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட வேண்டும் என பண்ருட்டியில் நடைபெற்ற திமுக நகர செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் திமுக நகர மன்ற தலைவர் நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் திமுக நகர செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் வருகின்ற இருபத்தொன்று, இருபத்திரண்டாம் தேதி கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்கும் விதமாக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அமைச்சர் சி வே கணேசன் அவர்களின் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட இருப்பதாகவும், அப்போது பண்ருட்டி திமுக நகர மன்ற தலைவர் நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் பண்ருட்டி நகர திமுக சார்பில் வரவேற்பு அளிக்கப்படும் என்றும், அதில் பண்ருட்டி நகர திமுக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்க வேண்டும் என நகர மன்ற தலைவர் ராஜேந்திரன் அறிவுறுத்தினார். இதைத் தொடர்ந்து மார்ச் முதலாம் தேதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் விழாவை பண்ருட்டி நகர திமுக சார்பில் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி மிக விமர்சையாக கொண்டாட வேண்டும் என திமுக நகர செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாவட்ட, நகர சார்பணி பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.